ஸோ நண்பர்களே, இந்த வாரம் ஸ்விக்கி ஓட்டினதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு EarningsSwiggyk வந்து அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ 1990 ரூபாய் கிரெடிட் ஆகிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3491 ரூபாய் நான் வந்து இன்றைக்கி இந்த வாரத்தில் வந்து ஏர்னிங்ஸில் ஓட்டியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் கேஷ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 1500 ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் கேஷ், அந்த கேஷ் வந்து மைனஸ் ஆகிட்டு மீதி இருக்க அமௌண்ட் வந்து எனக்கு அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. ஸோ ஏன் வந்து இந்த வீக் வந்து கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீக் வந்து நான் அந்த மூணே நாள் தான் வந்து ஸ்விக்கி ஓட்ட வந்திருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 1, 2 இந்த 3 நாள் மட்டும் தான் ஸ்விக்கி ஓட்டியிருந்தேன். அதுலேயும் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான், 5 மணி நேரம் ஓட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ மூணே நாள் ஓட்டி தான் இவ்வளோ தூரம் EarningsSwiggy வந்திருக்கு. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீக்கான EarningsSwiggy. ஏன்னா இந்த வீக் வந்து Login நான் கம்மியாக தான் பண்ணியிருந்தேன், நிறைய நாள் வந்து ஓட்டல. இந்த வீக்கில் வந்து தீபாவளி, ஸோ அதெல்லாம் இருந்ததால் Login பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் வேலை இருந்தது. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா Login நிறைய நாள் பண்ணி இன்னும் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதுக்கான வீடியோ. ஸோ நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.